அன்புள்ள சகோதரர்களே, இந்த சந்தர்ப்பத்தில் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இந்த மாதிரியான நாளை நாம் மரணிப்போம் என்கின்ற மாதிரியான இந்த நிகழ்வு, ஒரு சந்தர்ப்பம், ஒரு சூழ்நிலை நமக்கு தெரியுமாக இருந்தால் ஒரு முஃமின் இதை இரண்டாக பிரித்துக் கொள்ள வேண்டும். என்ன அப்படின்னு சொன்னால், எப்பொழுதும் ஒருவர் நாளை மரணிக்கலாம், எப்பொழுதும் ஒருவர் நாளை மரணிக்கலாம். இந்த நிலையில் இருக்கக்கூடியவர் கடைபிடிக்க வேண்டிய பொதுவான விஷயங்கள் உண்டு. நாளை மரணிக்கலாம் என்ற உலக காரணிகளோடு நிச்சயமாக இருக்கக்கூடியவர் கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்கள் உண்டு. அன்புள்ள சகோதரர்களை, நாங்கள் பார்க்கிறோம், ஒரு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது தனது கடைசி கால பகுதி நெருங்குகிற நேரத்தில் இந்த இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரஐத்தன் நாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா, இந்த வசனம் ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர் இன்னஹு கான தவ்வாபா, அந்த சூரா இறங்கிய பின்னால ரசூலுல்லாஹ்வோட கடைசி கால பகுதியில் அந்த சூரா இறங்குது. இறங்கிய பின்னால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்த ருக்குவிலும் சுஜூதிலும் இந்த துஆவை அதிகமாக சொன்னார்கள். யார் சொல்றாங்க? ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க. என்ன துஆ? சுப்ஹானக்கல்லாஹும்ம ரப்பனா பிஹம்திக் அல்லாஹும்ம ஃபிர்லி. இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி சொன்னார்கள். ருக்குலையும் சொன்னாங்க, சுஜூதிலையும் சொன்னாங்க. சுப்ஹானக்கல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம ஃபிர்லி. அதாவது அதுல வருது ஃபஸப்பிஹ், புகழ்வீராக, அதனால சுப்ஹானக் அல்லாஹும்ம, அதே பிஹம்தி ரப்பிக்கன்னு வருது. அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ பிஹம்திக்கன்றாங்க. அதே போல அல்லாஹ்விடத்துல வஸ்தக்ஃபிரு, பாவ மன்னிப்பு தேடுங்கன்னு சொல்லி அல்லாஹும்ம ஃபிர்லி, என பாவங்களை மன்னிப்பாயாக என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதிக்கால பகுதியில் அதிகமாக தொழுகையிலே ருக்குவிலும் சுஜூதிலும் கேட்க ஆரம்பித்தார்கள். அப்போ ஒரு முஃமின் இறுதி காலம் நெருங்குகிறது என்பதை உணர்ந்தால் அவன் அதிகமாக செய்ய வேண்டிய விஷயம் தொழுகையில இஸ்திக்ஃபார். அவன் அதிகமாக கூட்டிக் கொள்ள வேண்டிய விஷயம் இஸ்திக்ஃபார். என்ன காரணம் என்று சொன்னால், யாருக்கு இஸ்திக்ஃபாரோடு மரணம் வருகிறதோ, என்று அல்லாஹ் தஆலா தௌபாவை பற்றி பேசக்கூடிய எல்லா நேரங்களிலும் சக்கராத்தை பற்றி பேசுகிறான். மாலம் யுகர்கீர், சக்கராத்துடைய அந்த நேர வரும் வரைக்கும் தௌபாவுடைய வாசல் என்ன செய்யும், திறந்திருக்கும் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். எவருக்கு அல்லாஹு தாலா தண்ட இறுதிக்கால பகுதியில் இஸ்திக்ஃபாருக்கான வாய்ப்பை அதிகப்படுத்துகிறானோ அல்லாஹு தாலா அவரை மன்னிக்க விரும்புகிறான் அர்த்தம். அல்லாஹு தாலா ஒரு மனிதனுக்கு இஸ்திக்ஃபார் வாய்ப்பை தருகிறான்டாலே அர்த்தம் என்ன? மன்னிக்க விரும்புகிறான் அர்த்தம். எனவே ஒரு மனிதன் இறுதிக்கால பகுதியை அடைகிற நேரத்தில் அவர் அதிகமாக செய்ய வேண்டிய விஷயம் ஃபீமா பைனஹு வ பைனல்லாஹ், அல்லாஹ்வுக்கும் அவருக்கும் இடையில உள்ள விஷயத்தில் மற்ற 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 எல்லா இபாதத்துக்களும் கடமைகள் இருக்கின்றதோடு அவர் அதிகப்படுத்த வேண்டிய விஷயம் இஸ்திக்ஃபார். அவர் அதிகப்படுத்த வேண்டிய விஷயம் இஸ்திக்ஃபார் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் அன்புள்ள சகோதரர்களே. அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதிக்கால பகுதியில் இஸ்திக்ஃபாரை அதிகப்படுத்தி கொண்டார்கள் என்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் வெற்றி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகப்பெரிய பணி தஅவா பிரச்சாரம். அந்த தஅவா பிரச்சாரத்துடைய இறுதி நிலையில ரசூலுல்லாஹ் செஞ்சது இஸ்திக்ஃபார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக செஞ்சது என்ன? இஸ்திக்ஃபார் என்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அடுத்தது என்ன அப்படி என்று சொன்னால், ஒரு மனிதன் அதாவது இது அல்லாஹ்வுக்கும் அவனுக்கும் இடையிலே விஷயத்தில் அதிகப்படுத்த வேண்டியது இஸ்திக்பார் என்பது.
இஸ்திக்பார் என்பது.
அதே நேரம் தனக்கும், அதாவது தண்ட பிள்ளைகள் தண்ட குடும்பத்தினர்களுக்கு மத்தியில் அதிகமாக மிகவும் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் வசியத்.
அதே நேரம் தனக்கும் குடும்பத்தினர்களுக்கு மத்தியில் வசியத்.
இந்த வசியத் என்ற பகுதி எல்லாரும் எப்படி விளங்கி வச்சுக்கிறாங்கடா.
என்ற பகுதி
வசியத் என்றா வசியத்து செய்யறது, தர்மம் செய்யறது.
தர்மம் செய்யும்.
வசியத்தை சதகாக்கு ஈக்குவலாக விளங்கி வச்சுக்கிறாங்க. வசியத்தைன்னு சொன்னார், வசியத் செஞ்சுட்டு பேத்திக்கிறாரு, இதை வந்து என்ன செய்யுங்க, அதுக்கு கொடுங்க, பள்ளி கொடுங்க, மதரசா கொடுங்கன்னு வசியத்து பண்ணி பேத்திக்கிறாங்க.
பண்ணி பேசி ஒரு பகுதி
அது ஒரு பகுதி. வசியத்தில் மிக பிரதானமான பகுதி என்ன அப்படி என்று சொன்னால், அந்த பிள்ளைகளுக்கும் தனக்கும் இடையில இருக்கக்கூடிய ஹுக்கூக்கள் நாளை மறுமையில் பாதிக்கப்படாத அமைப்பில் அவர் வசியத்து பண்ணிவிட்டு போவது, இது மிக கட்டாயம்.
என்று சொன்னால் அந்த பிள்ளைகளுக்கும் இடையில பண்ணிவிட்டு போகும். மிக கட்டாயம்.
தனது கடன்கள், தனது கடன்கள் என்ற பகுதி.
தனது கடன்கள் தனது கடன்கள்.
அதே போல தான் யாருக்காவது சில ஹுக்கூக்களை அவர்களுடைய உரிமைகளை எடுத்திருந்தால் அவைகளை திருப்பி கொடுத்தல் என்ற அந்த அமானிதம் என்ற பகுதி.
என்ற பகுதி
இந்த பகுதி அவரிடத்திலே தயாராக இருக்க வேண்டும். இப்னு உமர் எல்லாம் சொல்றாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய வசியத்தை பற்றிய செய்தியை கேட்டதில் இருந்து நான் வசியத் என் தலையணைக்கு கீழ் இல்லாமல் உறங்கியதில்லை என்றார்.
எல்லாம் சொல்றாங்க. நான் இல்லாமல்
நான் படுக்கின்ற இடத்துல வசியத் இல்லாமல் நான் உறங்கியது இல்லை. அப்படின்னா ஒரு முஃமின் நாளை மரணிப்பான் என்கின்ற சிந்தனையோடு உள்ளவன் தனது கடன்கள் என்ன என்று தெரியப்படுத்துறதுக்கு ஒரே ஊடகம் அவன்தான்.
உள்ளவன் ஊடகம் அவன் தான்.
அமானிதங்கள் என்ன என்று தெரியப்படுத்துறதுக்குள்ள ஒரே ஊடகம் யாரு?
ஊடகம் யாரு?
அவன்தான்.
அவன் தான்.
அந்த எல்லா பகுதிகளையும் எழுதிய நிலையில் அவன் எப்பொழுதும் என்ன செய்ய வேண்டும்? இருக்க வேண்டும். எடுத்து பார்த்தா மனைவியோ பிள்ளைகளோ அதை நிறைவேற்றக்கூடிய இடத்துல என்ன செய்ய வேண்டும்?
பார்த்தா
இருக்க வேண்டும்.
இருக்க வேண்டும்.
அன்புள்ள சகோதரர்களே, ஜுபைர் இப்னுல் அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஜமலுடைய நேரத்தில் மரணிக்கிற நேரத்தில் அப்துல்லா இப்னு ஜுபைரை வசியத்து பண்றாரு.
மரணிக்கிற நேரத்தில் வசியத் பண்றார்.
அப்துல்லா இப்னு ஜுபைர் அதில் அவ்வளவு தெளிவாக சொல்லியும் கூட நாலு வருட காலம் ஹஜ்ஜுடைய காலப்பகுதியில் மக்களுக்கு அறிவிப்பு செய்கிறார்.
சொல்லியும் கூட அறிவிப்பு செய்கிறார்.
என் தந்தையுடைய கடன், என் தந்தைட்டுள்ள அமானிதம். எத்தனை வருட காலம்?
காலம்
நாலு வருட காலம் அவர் என்ன செய்றாரு? அறிவிக்கிறார். ஏனென்றால் இன்றைக்குரிய வங்கி என்று சொல்றோமே, அது ஒரு இஸ்லாமிய மயப்படுத்த வங்கியாக இருந்தால் முதல் மனிதராக ஜுபைர் இப்னு அவ்வாம் சொல்லலாம்.
என்றால் இன்றைக்குரிய வங்கி வங்கியாக இருந்தால் சொல்லலாம்.
அப்படிப்பட்ட மக்களோடு கொடுக்கல் வாங்கலுக்கு ஒரு முன்மாதிரியான ஒரு மனிதராக அவர் என்ன செஞ்சார்? இருந்தார்.
இருந்தார்.
நாலு வருடங்கள் அறிவித்த பின்னால தான் சொத்தை என்ன செஞ்சது?
என்ன செஞ்சது?
பிரிக்கப்பட்டது என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம் சஹீஹ் புகாரியில். அன்புள்ள சகோதரர்களே, எனவே மிக பிரதானம் குழந்தைகளோடு நமக்கு எப்பொழுது மரணம் வரலாம், எந்த நேரத்திலும் வரலாம், எந்த நிமிடத்திலும் வரலாம் என்ற நிலையில் இருந்தால் இந்த வசியத்து தயாராக இருக்க வேண்டும்.
மரணம் வரலாம், நிலையில் இருந்தால் தயாராக
அன்புள்ள சகோதரர், மிக அசம்பந்தமான நிலையில் நிறைய பேர் இருந்து கண்டிருக்கிறான்.
நிலை நிறைய பேர் இருந்து
சாதாரண ஒரு மொபைலில் நம்ம இதை என்ன செய்யலாம், டைப் பண்ணி வைத்துக் கொள்ள முடியும்.
இதை என்ன செய்யலாம்?
நமது அமானிதங்கள் என்ன, நமது கடன் கொடுக்கல் வாங்கல்கள் என்ன, மற்ற மற்ற விஷயங்கள் எதெல்லாம் என்று சொல்லி எழுதி கொள்ள முடியும்.
மாநிலங்கள் என்ன, வாங்கல்கள் என்ன, எழுதிக்கொள்ள முடியும்.
இருந்தும் அதை கூட செய்யாத மனிதர்களாக நம்ம என்ன செய்கிறோம்? ஒரு இடத்துல இல்லை, ஒரே நேரத்தில் பத்து இடத்துல நம்ம என்ன செய்யலாம், அதை பாதுகாத்து வைத்துக் கொள்ள முடியும்.
நம்ம என்ன செய்யலாம்? கொள்ள முடியும்.
இருந்தும் கூட அதை என்ன செய்யறாங்க, இல்லை அதை செய்வதில்லை என்றதை பார்க்கிறோம்.
என்ன செய்யறாங்க?
இந்த வசியத்தை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு முஸ்லிம் இரண்டு நாட்கள் கழியாது அவனுக்கு இந்த வசியத்தை அவனோடு இல்லாமல், இரண்டு நாட்கள் என்ன செய்யாது, கழியாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள்.
முஸ்லிம் அவனோடு இல்லாமல்
எனவே அன்புள்ள சகோதரர்களே, மிக பிரதானம் தனக்கும் தந்த பிள்ளைகளுக்கும் இடையிலாக இருந்த அந்த வசியத்தை ஒருவர் என்ன செய்வது, பேணுவது, அதை செய்து கொள்வது.
மிக பிரதானம் அதை செய்து அதை சகோதரர்
அதே போல் அன்புள்ள சகோதரர்களே, அதிகமாக தண்ட உறவுகளுக்கும் தங்களுக்கும் இடையில மரணத்தை பற்றி அதிகம் பேசிக்கொள்வது.
பேசிக்கொள்.
ஒரு மனிதர் அதாவது பொதுவான மரணத்தை சந்திக்கக்கூடியவராக இருந்தாலும் சரி, அவசரமாக நான் மரணிக்கலாம் என்கின்ற உலக காரணிகளோடு இருந்தவராக இருந்தாலும் சரி, மரணத்தை பற்றி பேசிக்கொள்வது இது மிக பிரதானமான பகுதிகளில் உண்டு.
ஒரு மனிதர் அதாவது பொதுவான மரணம் இருந்தாலும் சரி, அவசரமாக நான் இருந்தவராக இருந்தாலும் சரி, பேசிக்கொள்ளும் பேசிக்கொள்ளும் பகுதிகள் பகுதிகள்
இதை எதை இது எதுக்கு யூஸ் பண்றாங்க தெரியுமா? இதை அதான் மிகப்பெரிய கவலை.
தெரியுமா? மிகப்பெரிய கவலை.
மரணத்தை பற்றி பேசணும்னா மரணத்தை பற்றி பேசுறது இல்லை, மரணத்தை பற்றி ஒரு மூமின் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும்.
பேசிக்கொண்டே
மரணத்தை பேச எடுத்தா மனைவி என்ன சொல்லுவா?
மனைவி என்ன சொல்லுவாங்க?
அதை ஏன் இப்போ பேசுறீங்கன்றாங்க.
பேச
என்ன சொல்லுவாங்க? நீங்க நான் மரணித்தாலும் சொல்லி பாருங்க பாப்போம், அதையே இப்போ இப்போ இந்த டைம்ல ஏன் எடுக்கிறீங்கன்னு சொல்லி.
மரணித்தால் மரணித்தால்
அப்படின்னு அர்த்தம் என்ன? இவர் இப்போ மரணிக்க மாட்டாரு, புறம் எப்பயாவது தான் மரணிப்பாருன்னு அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தான் பதில் இருக்கும்.
மரணிக்க மாட்டாரு, மாதிரி தான் பதில்.
பிள்ளைகளுடன் அடிக்கடி மரணத்தை பேசுறதால எல்லாம் மரணம் வாரதில்லை, அதெல்லாம் சகுனம் பார்க்குற வேலை.
சகுனம் பார்க்கிற வேலை.
நிறைய பேர் என்ன நினைக்கிற, கூட மரணத்தை பேசினா மவுத்து வந்துடும், அவர் மவுத்தை பத்தி தான்ப்பா பேசி இப்படி சொல்லுவாங்க. என்னன்னா, ஒரு ஒரு ஆள் மவுத்தாகிடுவார், போன வாரம் தான் மௌத்தை பற்றி பேசினாரப்பா, மவுத்தாயிட்டார்.
சொல்லுவாங்க என்னன்னா மௌத்தாகிடுவார்.
எல்லாரும் மௌத்தை பற்றி பேசி தான் இருப்பாங்க. இதை ஏன் பிரபல்யப்படுத்துறீங்க? இன்றைக்கு இது ஒரு நோய்.
இது ஒரு நோய்.
போன வாரம் தான் பயான்ல என்னது அவர் இந்தா இப்போ நம்மள எடுங்களே, போன வாரம் தான் என்ன மௌத்துக்கு முந்தின நாள் பேசினார், இந்த வாரம் மவுத்தாயிட்டார்.
நம்மள எடுங்களேன், போன வாரம் தான் என்ன இந்த வாரம் மௌத்தாயிட்டாரு.
சுபஹானல்லாஹ், அல்லாஹ் அவருக்கு கொடுத்து இதை மௌத்தை பற்றி எல்லாருமே பேசுவாங்க.
எல்லாருமே பேசுவாங்க.
இதை ஒரு பிரபல்யத்துக்காக செஞ்சு அந்த ஆளுக்கு அதாபு தேடி கொடுக்கக்கூடாது.
தேடி கொடுக்க கூடாது.
மௌத்தை பற்றி போன வாரம் பேசினார், இந்த வாரம் மரணித்து விட்டாருண்டு.
மரணித்து விட்டாரு.
உலமாக்கள்கிட்ட பயான்ல அதிகமாக என்ன இருக்கும்?
அதிகமா என்ன மௌத்து பேசிதான் இருப்பாரு.
மௌத்து இருக்கும். மௌத்தை பேசி தான் இருப்பாரு. அதுக்கு அடுத்த காலமாக மௌத்தாகிறதுனால மௌத்தை பேசிட்டாரு, அல்லாஹ் அவருக்கு சொல்லி கொடுத்தது போல் அவர் என்ன செஞ்சிட்டாரு, மௌத்தாகிட்டாருன்னு சொல்லக்கூடியவங்களை பார்க்கணும்.
ஆகிறதுனால
இது என்ன ஒரு ஜாகிலியத்? இது இது ஜாகிலியத்.
ஜாஹிலியத்து, இது ஜாஹிலியத்
விளங்கிட்டா? மௌத்து என்றது வஹி மூலம் ஒருத்தருக்கு தெரிஞ்சிருந்தா பரவாயில்ல.
பரவாயில்ல.
சில நேரங்களில் சில மனிதர்களுக்கு தண்ட மரணத்தை உணரக்கூடிய அமைப்பில் எந்த அடையாளமும் இல்லாமல் இருந்து வரக்கூடிய சூழல் தெளிவாக விளங்கும். அது அல்லாஹு தாலா யாருக்கும் சங்கைப்படுத்த செய்வான், அது வேறு.
தெளிவா விளங்கும். அது செய்வோம், அது வேறு.
ஆனா இது அப்படி இல்லை, போன வாரம் பேசினார் அப்படின்றது.
இது அப்படி இல்லை. பேசினார் அப்படி
அடுத்தது இப்போ இப்போதானே இந்த எடிட்டிங் அதெல்லாம் வந்திருக்குதானே, அதனால மிச்ச லேசி.
வந்திருக்கிறாங்க.
நம்ம ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஒரு பயம் பேசி பண்ணுவீங்களே, கடைசியாக ஒரு மரணத்தை பற்றி பேசினார், மௌத்தாகினா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜாயின் பண்ணி விடுறது, வணங்கிட்டா.
பேசி பண்ணுவீங்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு
இறுதியாக ஒரு மரணத்தை பற்றி பேசியவரே அடுத்த கிழமை என்ன செஞ்சிட்டாரு, மௌத்தாகிட்டாரு அப்படி.
மௌத்தாகிட்டாரு.
இதெல்லாம் இதுக்கு தான் இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்களே தவிர நல்லதுக்கு யூஸ் பண்ணல.
இதெல்லாம் நல்லதுக்கு யூஸ் பண்ணல.
அன்புள்ள சகோதரர்களே, இந்த மாதிரியான விஷயங்கள் அந்த மைய அந்த ஜனாசாவுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு மோசமான ஒரு செயல்பாடு.
சகோதரர்களே, மோசமான ஒரு செயல்பாடு.
அன்புள்ள பிரபல்யத்துக்கும் ஒருவர் மரணித்து விட்டார் என்ற மரணத்திலிருந்து பெருமை தேடக்கூடிய நிலைமை வரக்கூடாது. அதனால ஆமா ஹசனுல் பசரி ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, மனிதர்களில் அதிகமானவர்கள் மௌத்தாகிற பின்னாலும் முகஸ்துதியோட தான் இருக்கிறாங்க.
தான் இருக்கிறாங்க.
வாழ்ற டைம் இல்ல, மௌத்துக்கு பின்னாலே.
வாழ்ற டைம் இல்ல, ஏன்
ஏன் எப்படி மௌத்துக்கு பின்னால முகஸ்துதி ஆகிக்கணும் அவர்கிட்ட கேட்கப்படுது.
கேட்கப்படுது,
மௌத்தாகின பின்னால அவருக்கு இவ்வளவு கிரௌடு வரும்னு அவர் எதிர்பார்க்கிறாரே, வாழக்குலை முகஸ்துதி ஆயிருந்துட்டான்.
எதிர்பார்க்கிறாரு எதிர்பார்க்கிறாரு மோசடி
மவுத் நான் மௌத்தாக போய் விசாரிக்கப்படுவேன்னு பயம் இல்லாம நமக்கு வந்து சார சாரையா கிரௌடு வரும் என்ற சிந்தனை ஒருவனுக்கு வருதுண்டா, இவன் மௌத்தை பத்தி சரியா விளங்கிக்கிறானா?
மௌத்தாக இல்லாம விளங்கிக்கிறானா?
விளங்கவில்லை.
விளங்கவில்லை.
அன்புள்ள சகோதரர்களே, உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லா அவர்கள் அவருடைய சொல்ல போனால் மீ அதாவது அறுபது வயசெல்லாம் அடைவதற்கு முன்னால் அவர் என்ன செய்றாரு, மரணிக்கிறார்.
சொல்ல போனால் மரணிக்கிறார்.
அந்த மரணிக்கிற நேரத்தில் அவர் வந்து நோய்வாய்ப்பட்டிருக்கிற நேரத்தில் அவருடைய மனைவி Fatima bin Abdul Malik, Abdul Malik bin Marwan அவருடைய மகள் தான் இவருடைய மனைவியாக இருந்தாங்க.
நேரத்தில் மனைவியா இருந்தாங்க.
அவங்க வந்து அவங்க தான் அவங்களோட இருக்கிறாங்க.
அவங்களோட இருக்கிறாங்க, வேலைக்காரர் இருக்கிறாங்க.
ஒரு வேலைக்காரர் இருக்கிறாங்க. அவர் கொஞ்ச நேரம் நீங்கள் கொஞ்சம் வெளியே போங்க அப்படின்றார்.
போங்க அப்படின்றார்.
கொஞ்ச நேரம் வெளியே போங்க அப்படின்றார்.
கொஞ்ச நேரம் வெளியே போங்க வெளியே போங்க.
அடிக்கடி உமர் பின் அப்துல் அசீஸ் கேட்ட துவாக்கள்ல உண்டு மரணிக்கிற நேரத்தில் என்ன தெரியுமா?
என்ன தெரியுமா?
அல்லாஹும்ம அஹ்ஃபி அலைஹிம் மௌதி வலவ் சாஅத்தம் மினன் நஹார், பகலின் ஒரு பொழுதேனும் எனது மரணத்தை அவர்களுக்கு மறைத்து விடு.
மறைத்து விடு.
உமர் பின் அப்துல் அசீஸ் கேட்ட துவாக்கள்ல உண்டு, ஒரு கணமேனும் என் மரணத்தை அவர்களுக்கு மறைத்து விடு.
வாக்கல்ல உண்டு, மரணத்தை மறைத்து விடு.
நான் மௌத்தாரத்தை யாரும் என்ன செய்யக்கூடாது, காணக்கூடாது, மறைத்து விடுன்னு துவா கேட்பாங்க அதிகமாக.
யாரும் என்ன செய்யக்கூடாது, துவா கேட்பாங்க அதிகமாக.
அப்போ கொஞ்ச நேரம் நோய், என்னதான் நம்ம துவா கேட்டிருந்தாலும் இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம பக்கத்தில் இருக்கலாதே.
கொஞ்ச நேரம் நோய் பக்கத்துல இருக்கலாதே, வெளியே போங்க, வெளியே போகணும்.
அப்போ ஒரு தடவை கொஞ்சம் வெளியே போங்கன்றார். வெளியே போனோம். கொஞ்ச நேரத்தில் அதாவது அதாவது உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹிமவுல்லா அவர்கள் ஒரு துவா ஓதுறதை கேட்குறாங்க, ஒரு Qur'an வசனத்தை ஓதுறதை கேட்குறாங்க.
கொஞ்ச நேரத்துல அதாவது
கொஞ்ச நேரத்தில் சவுண்டு என்னது இல்லை.
சவுண்ட் என்னது இல்லை.
உடனே நாங்கள் போய் பார்த்தோம், உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹிமவுல்லா ஒரு கையை வாயில் வைத்த வண்ணமும் இன்னொரு கையை கண்ணில் வச்ச வண்ணமும் மரணித்திருந்தார்.
போய் பார்த்தோம், மரணித்திருந்தார்.
வாயை மூடி கண்ணை மூடி என்ன செஞ்சிருந்தார், மரணித்திருந்தார் என்ற செய்தியை என்ன செய்கிறாங்க ஃபாத்திமா பின் அப்துல் மலிக் ரஹிமஹல்லா அவங்க அறிவிக்கிறாங்க.
அவங்க அறிவிக்கிறாங்க.
இதுதான் அவர்களுடைய விருப்பமாக இருந்தது.
விருப்பமாக யாருடைய
யாருடைய? சலஃபுகளுடைய விருப்பமாக இருந்தது. நான் மரணிக்கிற நேரத்தை உலகமே பார்த்து என்ன இருக்கணும்னு சொல்லி.
இருக்கணும்
மவுத்த சக்கராத்தை லைவ் பண்ற காலம் இது.
லைவ் பண்ற காலம், லைவ் பண்ற காலம்,
சக்கராத்தை லைவ் பண்ற காலம், அடக்கப்படுவதை லைவ் பண்ற காலம், தொழுவிக்கிறத லைவ் பண்ற காலம், எடுத்ததுக்கெல்லாம் என்ன லைவ்.
லைவ் பண்ற காலம், லைவ் பண்ற லைவ் பண்ற காலம், லைவ் பண்ற எடுத்ததுக்கெல்லாம்
அதாவது என்ன படிப்பினை பெறணுமோ அந்த படிப்பினை விட்டுவிட்டு அந்த இடத்துக்கு போற காலம்.
பெறணுமோ போற
அன்றைக்கு மரணத்தை பேச வேண்டும் என்று சொன்னது ஒரே காரணமாக என்ன, மரணம் வந்தால் இவங்க தயாராக இருப்பார்கள். நான் மரணித்தால் நீ எப்படி இருக்கணும், என்ன மாதிரி வாழணும், பிள்ளைகளுக்கு வசியத்து பண்றது, இந்த மரணத்தை சாதாரண மரணமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
நீ எப்படி இருக்கணும், என்ன மாதிரி வாழணும், கொள்ள வேண்டும்.
மனைவிக்கு வசியத்து பண்றது, இந்த மரணத்தை நீங்கள் சாதாரணமாக எடுக்கணும். மனைவி கணவனுக்கு வசியத்து பண்றது, இந்த மரணம் உங்களுக்கு சாதாரணமாக இருக்கணும். இந்த உலகத்தில் ஒரு முஃமின் இன்னொரு இடத்தை தா தாண்டுகிறான் என்கின்ற எண்ணத்தோடு இருக்க வேண்டும் என்ற வசியத்துக்களை தான் அடிக்கடி பேசணும்.
அடிக்கடி பேசணும்.
இதை பேசுவதை விட்டு நம்ம அப்படி நடந்து கொள்றோம். இந்த செய்தியை பாருங்க.
செய்தியை பாருங்க.
அப்துல்லா இப்னு ரவா, அதாவது அம்ரா பின் ரவாஹா, நுமான் இப்னு பஷீருடைய மனைவி.
மனைவி
இவங்க வந்து அப்துல்லா இப்னு ரவாஹாவுடைய சகோதரி.
சகோதரி
அப்துல்லா இப்னு ரவாஹா அவர்கள் அதாவது முக்தா யுத்தத்தில் கொல்லப்படுறாங்க.
அதாவது கொல்லப்படுறாங்க.
அந்த கொல்லப்படுவதற்கெல்லாம் கொஞ்சம் காலத்துக்கு முன்னால் ஒரு தடவை மயங்கி விழுறாங்க.
மயங்கி விழுறாங்க.
சஹி முஸ்லீம்ல வார செய்தி. மயங்கி விழுந்த உடனேயே இந்த அம்ரா பின் ரவாஹா என்ன செய்றாங்கன்னு சொன்னா, வா ஜபலா, ஏ மலையே சாய்ந்து விட்டாயே அப்படின்றாங்க.
விழுந்த உடனே வா ஜபலா,
அவர் வீரர், போர் வீரர், தளபதி.
தளபதி
மலையே நீ சாஞ்சிட்டாயே அப்படின்னு சொல்லி திருப்பி திருப்பி சொல்றாங்க.
திருப்பி சொல்றாங்க.
சகோதரி அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
சொல்லிக்கிட்டே
கொஞ்ச நேரத்துக்கு புறம் மயக்கம் நீங்கி அவங்க எழும்புறாங்க.
அவங்க எழும்புறாங்க.
எழும்பின உடனேயே அவங்க சொல்றாங்க, நீங்க ஏதும் சொன்னீர்களா?
சொல்றாங்க, சொன்னீர்களா
நீங்கள் ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு பாராட்டுகின்ற பொழுதெல்லாம், என்னை உயர்த்தி பேசுகின்ற பொழுதெல்லாம் ஒரு மலக்கு என்னிடத்தில் கேள்வியாக கேட்டார், நீ உண்மையிலே மலைதானா?
பொழுதெல்லாம் பொழுதெல்லாம் மலக்கு என்னிடத்தில் மலைதானா?
அதுக்கு தகுதியானவரா நீ அப்படி என்ற கேள்வி எனக்கு என்ன செய்தது, கேட்கப்பட்டது என்று சொல்லி அப்துல்லா இப்னு ரவாஹா சொல்றாரு.
தகுதியானவரா நீ என்ன செய்து சொல்றார்.
அதுக்கு பின்னால முஃதா யுத்தத்தில் அப்துல்லா இப்னு ரவாஹா கொல்லப்படுறாங்க.
யுத்தத்தில்
மூன்று படத்த படைத்தளபதிகள் அவரும் ஒருவர், அவர் கொல்லப்படுகிறார்.
அவர் ஒருவர் கொல்லப்படுகிறார்.
அந்த நாளில் அம்ரா பின் ரவாஹா அளவில்லை.
அளவில்லை அளவில்லை என்ன செய்யல,
அவங்க என்ன செய்யல, அளவில்லை. எதன் காரணமா அளவில்லைன்னா மார்க்க விளக்கம் அவங்களுக்கு இருந்துச்சு.
அவங்களுக்கு இருந்துச்சு.
அழுகை அவருக்கு எந்த நன்மையையும் சேர்க்காது.
நன்மையையும் சேர்க்காது.
அவரை நாம் பாராட்டி புகழ்ந்து தள்ளுவது அவரை எந்த வகையிலும் உயர்த்தாது.
தள்ளுவது உயர்த்தாது.
இன்னும் சொல்ல போனால் இந்த கேள்வி அவருக்கு உண்டாக்கும்.
கேள்வி அவருக்கு உண்டாகும்.
நீ மலைதானாண்ட என்ன கேள்வி என்ன செஞ்சும் அவருக்கு உண்டாக்கும்.
கேள்வி என்ன செஞ்சு அவருக்கு உண்டாகும்.
என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஒரு கபருக்கு பக்கத்தால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போகிறார்கள்.
என்று சொன்னால் பக்கத்தால அவர்கள் போகிறார்கள்.
அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறார்கள், இந்த கபரிலே உள்ளவர், இந்த கபரிலே உள்ளவர்
சொல்கிறார்கள், கபரிலே உள்ளவர், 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 இந்த உலகமும்
இந்த உலகமும் அதில் உள்ளதையும் விட இரண்டு ரக்காத்துக்களின் பக்கம் தேவையுடையவராக இருக்கிறார்.
விட தேவையுடையவராக இருக்கிறார்.
இவருக்கு இந்த உலகம் அதில் உள்ளத்தை கொடுத்தாலும் சரி, ரெண்டு ரக்காத்து எனக்கு தொழ சந்தர்ப்பம் கிடைச்சா போதும் என்ற நிலைமையில் இவர் இருக்கிறார்.
கொடுத்தாலும் சரி நிலைமையில் இவர் இருக்கிறார்.
அதாவது கபரில் உள்ளவருடைய தேவை என்ன தெரியுமா?
தேவை என்ன தெரியுமா?
நாம் அவர்களுக்காக இஸ்திக்ஃபார் செய்வதும் அவர்களுக்காக துஆ செய்வதும் பிள்ளைகளாக இருந்தால் தர்மம் செய்வதும் தான் அவங்க எதிர்பார்க்கிறது.
இஸ்திக்ஃபார் செய்வதும் துஆ செய்வதும் அவங்க எதிர்பார்க்கிறது.
அதை விட்டுட்டு இவர் மலையே, இவர் என்ன அப்படி என்று சொல்லி உலகம் ஃபுல்லா போ ஒரு கவலையில் குடும்பத்தில் தெரிஞ்சவங்கள்ட்ட பக்க பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட நாலு வார்த்தை பேசுவது இஸ்லாம் தடை செய்யவில்லை.
அதை விட்டுட்டு மழையே தடை செய்யவில்லை.
ஆனால் அவர் வந்து மௌத்தை முந்தின வாரத்தை சொல்லிட்டார், முந்தின மாதமே சொல்லிவிட்டார், அவர் அப்படி நடந்து கொண்டார் இப்படி நடந்து கொண்டார், ஒருவருடைய கிரேடை ஏத்துகின்ற நடைமுறை கெட்ட நடைமுறை.
ஆனால் நடைமுறை நடைமுறை நாளில்
மரணத்துக்கு முந்திய நாளில் நாம் ஒருவரை அணுகுகின்ற முறையில் தவறான ஒரு அணுகுமுறை.
தவறான ஒரு தவறான ஒரு
இதை நம்ம செய்யக்கூடாது அன்புள்ள சகோதரர்கள். இந்த செய்தி அதுக்கு என்ன மிகவும் ஆதாரமா இருக்கு.
செய்தி அதுக்கு
எந்த அளவுக்கு என்றால் ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, மௌத்துக்கு பிறகு எவ்வளவு பயந்திக்கிறாங்க பாரு அந்த புகழ்தலை.
புகழ்தல சொல்றாங்க, நான் மரணித்தால் ஒரு இடம் இருக்கு,
ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, நான் மரணித்தால் அந்த இடத்துல ஒரு இடம் இருக்கு, அபூபக்கர் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் அடக்கப்பட்ட இடம் இருக்குது, அங்க இன்னொருவருக்கு ஒரு இடம் இருக்கும் அந்த ரூம்ல.
இடம் இருக்குது, அந்த ரூம்ல
நீங்க அந்த ரூமுடைய படத்தை எடுத்து பார்த்தா விளங்கும், ரசூலுல்லாஹ் அடக்கப்பட்ட அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அடக்கப்பட்ட அந்த இடத்துல இன்னொரு ஆளை அடக்கிறதுக்கு இடம் இருக்கும்.
அடக்கிறதுக்கு இடம் இருக்கு.
அங்க ஆயிஷா ரலியல்லாஹு அடக்கலாம்.
அடக்கலாம்.
ஆனா ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி, நான் மரணித்த பின்னால் என்னை நீங்கள் பக்கியிலே அடக்குங்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மற்ற மனைவியர்களோடு என்னை அடக்கி விடுங்கள், ஹத்தா லா உஸக்கா பிஹி, நான் இவர்களோடு அடக்கப்பட்டு தூய்மைப்படுத்தப்படுவதை விரும்பவில்லை என்று சொன்னாங்க.
செய்தி பக்கியிலே அடக்கியிலே அடக்கி விடுங்கள். விரும்பவில்லை விரும்பவில்லை அடக்கப்பட்டு விரும்பவில்லை சொல்லி
இவர்களோடு அடக்கப்பட்டு புகழப்படுவதை நான் விரும்பவில்லை அப்படி என்று சொல்லி தனக்கு அந்த தஸ்கியா வரப்படாது. அடக்கப்பட்டிருந்தால் எல்லாருக்கும் நம்ம சலாம் சொல்வதை போல அவங்களுக்கு என்ன செஞ்சிருப்போம், சலாம் சொல்லிப்போம். ஆனா இன்றைக்கு அடையாளமே என்ன இல்லை என்கின்ற இடத்துக்கு ஆயிஷா ரலியல்லாஹு விரும்பினார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம்.
அடையாளமே என்ன செய்து பார்க்கிறோம்.
இதுதான் நாளை நாம் மரணிக்க போகிறேன் என்று நினைக்கின்றவர் செய்ய வேண்டிய ஏற்பாடு.
இதுதான் வேண்டிய ஏற்பாடு.
நாளை மறுநாள் நான் மரணிக்கலாம் என்று நினைக்கின்றவர் செய்ய வேண்டிய ஏற்பாடு என்னன்னா, எனது பிள்ளைகள் என்னை புகழாத முறையில் நான் ஆக்கிக் கொள்ள வேண்டும்.
ஏற்பாடு என்னன்னா ஆக்கிக் கொள்ள
எனது குடும்பம் என்னை புகழ்ந்து தள்ளாத முறை நான் ஆக்கிக் கொள்ள வேண்டும்.
நான் ஆக்கிக் கொள்ள வேண்டும்.
எனது ஊர் புகழுகின்ற ஏற்பாடை மறைமுகமாகவோ நேரடியாகவோ எந்த வகையில் நான் செய்யக்கூடாது.
எந்த வகையில் நான் செய்யக்கூடாது.
எனக்கு ஒரே ஒரு தேவை, இவர்கள் இஸ்திக்ஃபார் செய்வதும் துஆ செய்வதும் மட்டும்தான்.
ஒரே ஒரு தேவை, துஆ செய்வது மட்டும்தான்.
என்ன வசியத்தை இவர்களுக்கு நான் பண்ணலாம், என்ன நன்மைகளை இவர்களுக்கு செய்து, இது மட்டும்தான் சிந்தனையில் இருக்கணும்.
நான் பண்ணலாம், சிந்தனையில்
மரணிக்கிற நேரத்திலேயே இதை பற்றி நம்ம கற்பனை பண்ணக்கூடியவர்களாக இருந்தால் நம்ம கெட்டவர்களுக்கு அதான் என்ன மிகப்பெரிய ஆதாரம் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது.
அதான் என்ன ஆதாரம் என்பதை மறந்துவிடக்கூடாது.
எனவே அன்புள்ள சகோதரர்களே, மிக பிரதானமாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான அம்சங்கள், கடமைகள் என்ற ஒரு பகுதி உண்டு.
அன்புள்ள சகோதரர்களே, முக்கியமான பகுதி உண்டு.
ஆனால் அந்த கடமைகள் அல்ல, நான் இங்கே சொல்லக்கூடியது ஒரு உபதேசம்.
நான் இங்கே ஒரு உபதேசம் புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த இடத்துல நம்ம புரிந்து கொள்ள வேண்டும், மரணம் என்பது நாம் மரணிப்பதற்கு முன்னால சில அடையாளங்கள் மூலம் அல்லது வஹி மூலம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாருக்காவது தெரியப்படும். வஹி என்ற பாப் மூடப்பட்டாச்சு. ஆனால் அடையாளங்கள் மூலம் நமக்கு மரணமுக்கோ நமது உறவுக்கோ தெரியுமாக இருந்தால் நம்ம செய்ய வேண்டிய மிக பிரதானமான வேலைகளில் ஒன்று மறுமைக்கான நெருக்கத்தை மிக அவசரப்படுத்திக் கொள்வது, இஸ்திக்ஃபார் செய்வது, வசியத்து பண்ணுவது, ஹுக்கூக்குகளை அடையாளப்படுத்திக் கொள்வது, துஆ செய்வது.
ஆனால் தெரியுமா, வேலைகள்ல ஒன்று பண்ணுவது, அடையாளப்படி அடையாளம் துஆ செய்வது.
அடுத்தது நமது குழந்தைகள், நமது பிள்ளைகள் நம்மளை புகழ்ந்து தள்ளி நமக்கு தண்டனைகளை அதிகப்படுத்தாமல் இருப்பதற்கான வழிமுறைகளை என்ன செய்வது செய்வது என்பது எமது சிந்தனைகளில் மிக பிரதானமாக இருக்க வேண்டும்.
பிள்ளைகள் தண்டனைகளை வழிமுறைகளை என்ன செய்வது இருக்க வேண்டும்.
மார்க்க நடைமுறையோடு கவலைகள் வெளிப்படுத்துகின்ற ஒரு வசியத்தை நம்ம என்ன செய்ய வேண்டும், செய்ய வேண்டும்.
நாம் என்ன செய்ய வேண்டும் செய்ய வேண்டும்.
இதனால் தான் அன்புள்ள சகோதரர்களே, அதாவது நம்ம பார்க்கிறோம், சஹாபாக்களுடைய எல்லோருடைய பகுதியிலும் பெரும்பாலும் இந்த வசியத்து இருக்கும்.
சகோதரர்களே, பார்க்கிறோம், பெரும்பாலும் இந்த வசியத்தில் இருக்கும்.
அவர்களுக்கு நம்ம மரணத்துக்கு பின்னால் எப்படி செய்ய வேண்டும் என்கின்ற வசியத்து இருக்கும்.
வசியத்தில்
அல்லாஹு தாலா ஒரு முஃமினுக்கு தரக்கூடிய மிகப்பெரிய நியாமத்துக்கள் அருள்களில் ஒன்று தனது மரணம் தனக்கு தெரிவது.
அருள்களில் ஒன்று மரணம் தனக்கு தெரியும்.
அதாவது ஏதோ ஒரு நோயின் காரணமாகவோ மற்ற விஷயம் காரணமாகவோ நான் நாளை மரணிக்கலாம், நாளை மறுநாள் மரணிக்கலாம் என்று தெரிவது மிகப்பெரிய நியாமத்துக்கள்ல உண்டு.
நாளை மரணிக்கலாம்,
அந்த சந்தர்ப்பம் கிடைத்தால் அதை ஒரு மிகப்பெரிய கனிமத்தாக எடுத்து அதற்குரிய தயார் நிலைக்கு ஒரு முஃமின் என்ன செய்ய வேண்டும், மாற வேண்டுமே தவிர, தான் ஒரு மறைவான ஒரு அம்சமாக தான் மாறிவிட வேண்டுமே தவிர, பிரபல்யப்படுத்தலும் புகழ்ச்சியை எதிர்பார்க்கின்ற ஒரு சூழ்நிலையும் தயார்படுத்தாமல் மறுமைக்கு தயார்படுத்துகின்றவர்களாக எம்மையும் எமது உறவுகளை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும்.
எடுத்து என்ன செய்ய வேண்டும்? வேண்டுமே தவிர பிரபல்யப்படுத்த தயார்படுத்த
அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மார்க்கத்தையும் சிறந்த முறையில் புரிந்து இந்த உலகத்திலே ஒரு ஈமானிய வாழ்க்கை வாழ்ந்து சிறப்பான ஒரு ஹாத்திமத்தோடு முடிவோடு நாம் மரணிக்கின்ற ஒரு மரணத்தை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எம் அனைவருக்கும் தந்தருள் பாலிப்பானாக.
மார்க்கத்தை வாழ்க்கை
ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திஹி.